ஐயா மன்னவா பிராணநாதா, என் மன்னவா பிராணநாதா, உன் மதிமுகம் பாராமல் என்னவா இருந்தேன் பாவி, எவரை ஒப்பினாய் இப்போ? இவ்வளவு நாள் தவறு செய்து விட்டேனே மன்னா, நீங்கள் யார் என்று தெரியாமல். ஐயா பொன்னுருவான என்னை எங்கள் பூபதி அரசே போற்றி. ஐயா இன்னமும் அடியால் செய்த, நான் இன்னமும் அடியால் செய்த பிழை பொறுத்தாள்வீர் சாமி. இவ்வளவு நாட்களாகவே நீங்கள் யார் என்று தெரியாமல், மதிகுலத்தில் பிறந்தவர் என்று தெரியாமல், இதோ குந்திதேவியின் மூத்த மகன் என்று தெரியாமல், இழிவானுகளத்தோன் ஜாதிக்கெல்லாம் சின்ன ஜாதி தேர்ப்பாகனுடைய மைந்தன் என்று நினைத்து என் வாழ்நாளையெல்லாம் என்னுடைய தவறான எண்ணத்தால வாழ்நாள் ஆக்கிட்டேன் ஐயா. இவ்வளவு நாள் நான் செய்ததெல்லாம் தப்பு தான், தப்பு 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 தப்பு. இவ்வளவு நாள் நான் செய்ததெல்லாம் தப்பு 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 ஐயா. என்னை மன்னிச்சு ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா. மன்னா,
இப்ப மன்னித்து ஏற்றுக்கொண்டு மட்டும் என்ன ஆக போகுது? வாழ்நாள் எல்லாம் போச்சு. நீ சொன்ன மாதிரி வாழ்நாள் எல்லாம் வாழ்நாள் ஆகிவிட்டு
நான் தான் காரணம்.
நடந்ததை பத்தி பேசி பிரயோஜனம் கிடையாது. பொன்னுருகி முன்னமே நடந்து போன மொழியதை கேட்கவில்லை.
மரியாதை கேட்கவில்லை.
வண்ணமா யுத்தம் செய்ய வகையுடன் போக வேண்டி. எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
போக வேண்டி
உன்னை தாம்பூலம் தன்னை உங்கட்டிலே தருவாய் என்று
அண்ணா,
எதையும் முன்னாடி நடந்ததை பேசி பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம் முடியாது.
அதனால நான் யுத்தத்திற்கு செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
நீ விடைதாம்பலம் கொடுத்தால் நான் பெற்றுக்கொண்டு இப்பொழுதே என் தம்பியாக இருக்க முடியாத அர்ஜுனனை எதிர்த்து யுத்தத்திற்கு சென்று வருகிறேன். விடைதாம்பலம் யாருக்காகவா?
யாருக்காக பரிந்து போறீங்க?
என் நண்பனுக்கு நண்பன், என் தம்பிக்கு தம்பி, எனக்கு இதனால் வரை உறுதுணையாக இருந்த அரவ கொடியோன் துரியோதனுக்காக பரிந்து செல்கிறேன்.
குருச்சத்திரமா?
ஆமா.
அரவ கொடியோ
நிறுத்தின்னு அடிக்கூடாது.
ஏங்க நீங்களும் நிறுத்துறீங்க?
அவர் சொன்ன உடனே நிறுத்துறீங்களா?
நீங்க பாடுங்க பாடுங்க.
ஒரு பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேச தெரியணும்.
பழிக்கு பழி வாங்குறீங்களா?
அரவ கொடியோன்றிய அவன் யாரு, எப்பேர் வந்தாரு, அவன் 56 தேசத்திற்கும் தலைவன், அத்திமா நகரத்து வேந்தன் பாட்சா துரியோதனன் கெடி சலாதிபதி.
தெரியுமா? ஆமா,
அவனை போய் அரவ கொடியோன்றிய, அவனை கொடியோன்றிய உன்னை இருக்கிறதுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கிறவனே அவன்.
ஆண்களை பெண்கள் பழி வாங்கலாம், பெண்களை ஆண்கள் பழி வாங்க கூடாது.
ஆமா ஆமா, அப்படித்தானே என் சின்ன அம்மா பெரிய அம்மா தின்னு இன்னமும். நான் என்ன சொல்றேன், அரவ கொடியோன்னு அவனை எளிதமா பேசக்கூடாது.
பெண் பாவம் பொல்லாது, ஆண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லி வைக்கலாம். ஆனா
ஆமா, அதனாலதான் ஏறி மெரிக்கிறாங்க. அதனால அரவ கொடியோன்னு அவனை அவன் அவன் என் எதிர இன்னொரு முறை பேசின போன மாறிடும்.
ஓ, அத்துமா நகரவேந்தன் துரியோதனன் அவன் சொன்னது ஒரு கோபம் வந்துருது, வேற எதுவும் கிடையாது.
என்ன பின்ன வராது
அரவ கொடியோன் ஒரு நல்ல புண்ணியம் அவரு. சொல்லக்கூடாது. என்ன பண்றது, என் வாழ்க்கை கெட்டதுக்கு அந்த படுபாவி சண்டாளம் தான் காரணம்.
அவனா?
ஆனா அவன் சொல்லக்கூடாது. அதானே இப்ப எப்படி சொல்றேன் பாடுறது சரியான்னு பாத்துக்கிறியா? அரவ கொடியோர் காய்
இந்த இந்த திமிர் தான் வேணான்றது.
செய்ய போறேன் என்னே மன்னா, இந்த கடியால் நான் என்ன செய்வேன்? முனி மன்னரே சுவாமி, இரவில் பிரியம் கொண்டு ஐவாத்தானை ஏதிட்டால் என்ன பல பேரிவீர் நல்லாதே சாமி. அரவமே கொடிபடத்தை துரியோதனுக்காகவே பிறந்து உறவா விளங்கக்கூடிய பாண்டவர்கள் மீது இரவுக்காக உறவின் மீது பகையை கொண்டு செல்கிறீர்கள் ஐயா.
ஆமா. ஓஹோ. ம். ம்.
இதனால நீங்கள் என்ன பலனை காண போகிறீர்கள் ஐயா? என்ன பலனை காண போகிறீர்கள்?
என்ன பலன் காண போறேன்னு உனக்கு என்னடி தெரியும்?
அங்க சொல்லுங்க.
என் கூட இருந்து வாழ்ந்தவளா இருந்தா உனக்கு என்ன பலன்னு தெரியும்.
தெரியும்.
துரியோதனுக்காக சண்டைக்கு போறீங்களே சொந்த தம்பியிலே எதிர்த்து, இதனால என்ன பலன்னு கேக்குறியே? அடி பலன் ஒன்றும் இல்லை என்று
நீ அறிந்தது
அடி பகிரங்கமாக சொல்வாய் மொழியாலே. அடி நிலை அறியாமலே உள் மனம் போன படிக்கெல்லாம் அடி நிர்ணயம் பேசலாமோ பொன்னூருக்கு.
பலன் ஒன்றும் இல்லை என்றியே, பலன் இல்லைன்ற அளவுக்கு நீ என்னத்த கண்டு வச்சுக்கிற சொல்லு பாப்போம்.
ஆ, அதை சொல்லு.
பலன் இருக்கா இல்லையா?
நீங்கள் அமரமாகிய குருச்சேத்திர பூமிக்கு யுத்தத்துக்கு செல்வது எனக்கு எப்படி தெரியுது?
எப்படி?
ஐயா, தீபத்தி அருகில் வைத்து ஐயா தீபத்தின் வெளிச்சம் உண்டோ? நீ பாவத்தை அனுசரிக்கும் அந்த பாம்புவின் கொடியோனுக்கா உங்கள் கோபத்தை தீர்க்கலாமா? ஐயா கொற்றவர் அரசே பூபா, ஆபத்தை காக்கும் அந்த ஐவரை சேர்வோம் வாரா.
வேண்டாம்.
ஒரு தீபத்தை அருகில் வைத்து, ஒரு தீபத்தினுடைய வெளிச்சம் பெருசா இருக்கும்.
ஆமா, மெய்தான்.
அந்தாற்பட்ட தீபத்தை அருகில் வைத்து ஒரு தீபம் மணி தீபத்தை அதிகம் இல்லாமல் ஏற்றி வச்சா தீப்பெட்டி வெளிச்சம் அதிகமா இருக்குமா, மணி தீபத்தின் வெளிச்சம் அதிகமா இருக்குமா?
வைத்தி தீப்பெட்டி தான்.
அது போல தீபெட்டியை போன்று பாண்டவர்களை ராஜாக்கள் ஒற்றுமையாக அண்ணன் தம்பிங்க கைகோர்த்து நிற்கிறார்கள்.
ஆ, ஆமா. ஓஹோ, இருக்காங்க.
அவங்க பிரகாசமா இருக்கிறாங்க. நீங்களும் ஒரு மணி தீபம் போன்று அங்கே சென்றானால் தீபட்டி அருகில் வைத்து தீபத்தின் வெளிச்சம் உண்டோ?
ஆமா. ஆஹா.
நீ யாருக்காக போற?
ஆ,
நல்லவனுக்காக சண்டை செய்ய போற.
ஆறாம்.
பங்காளிக்கு பாகம் தெரியாத பாகம் தராத படுபாவி சண்டாளன், ஊர் உலகம் பூரா கொடியவன் துரியோதனே படுபாவி, அந்த பங்காளிகளை வாழ விடாதவன் அப்படின்னு தூற்றி பேசுகிறது அந்த படுபாவி.
ஆ, ஆஹா. ஆமா. ஓஹோ. ஆமா.
பாவத்தை செய்து வரக்கூடியவன், பாவத்தை அனுசரிக்கும் பாம்புவின் கொடியோனுக்கா நீங்க கோபம் கொண்டு போற ஐயா, உங்கள் கோபத்தை தீர்க்கலாமா?
ஆ, ஆமா. ஆ, ஆஹா.
என் கொற்றவன் அரசே பூபா ஐயா, உன் தம்பி மீது கோபமா பாரு ஐயா.
ஆமா.
அந்த படுபாவி சண்டாளனுக்காக பருந்து உங்கள் கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்களேன்.
பரிந்து.
கோபத்தை தீர்க்கலாமா கொற்றவர் அரசே பூபா?
ஆஹா.
ஆபத்தை காக்கும் அந்த ஐவரை சேர்வோம் வாராய்.
ஆமா. பலே.
ஒருவருக்கு ஆபத்துனா போய் அங்கு நிற்கக்கூடியவர்கள் பாண்டவர் ஐவர் ராஜாக்கள், உன் தம்பிமார்கள், உன் தாய் வீட்டிலே பிறந்தவர்கள், நாடு நகரம் ஊர் முழுவதும் பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் உத்தவர்கள், புண்ணிய புருஷாக்கள், நாட்டிலே நல்லதை செய்து வருகிறார்களே அப்படின்னு பேரு புகழ் எடுத்து வரக்கூடிய உன் தம்பிமார்கள் பாண்டவர்கள் ஆபத்தை காக்கக்கூடியவர் அல்லவா?
ஆமா. ம். ஓஹோ. ஆ, ஆமா. அப்படின்னு. ஆமா. ஆஹா. ஆமா.
அவரிடத்திலே சென்று நீங்கள் அண்ணன் என்றும் நான் அண்ணனுடைய மனைவி என்றும் போய் வாழலாமே, வாங்கல ஐவர்
ஆ. ஓஹோ. ஆமா. நானா?
இவன் ராஜாக்களோடு சேர்ந்தல்லான்னு நீ சொல்ற.
ராஜாக்களோடு.
ஆமா.
அடி பாவி, அடி தந்தாயை போல என்னை விந்தாயாய் வளர்த்தார் ஒடி.
ம்.
அடி தயவு மறந்து விட்டால் இதையால் நினைவு கொள்ளும். அடி உந்தன் மனதின் விந்தாயாய் வசனை.
அடி உரைத்தாலும் ஏற்காது வருந்தாதே இனி சும்மா. தந்தையை போன்று வளர்த்தவர் திருதராட்டிரன்.
ஆமா.
எப்படி எல்லாம் என்னை வளர்த்தார் தெரியுமா?
உண்மைங்க.
இன்னவர் இனி யார் என்று அறியாவரும் அறியா முன்னே மன்னவள் திருதராட்டிரன் என்னை மகன் என்று வளர்த்தார் பெண்ணே.
இனியார் என்று பெண்ணே
அடி உன்னிட வசனம் கேட்டு நான் உயர் வந்த பாண்டவாளை வண்ணமாய் சேர்ந்தேன்.
கேட்டு பாண்டவாளை
ஆனால் நான் வைகுந்தம் அடைகுவேனோ?
என்ன சொல்றீங்க?
இன்னவர் நீ யார் என்று நான் யார் என்று தெரியாது, என் தாய் தந்தையர் தெரியாது,
ஆமா. தெரியாது.
தெரியாது
யார் என்றே தெரியாத ஒரு பிள்ளையை
ஆஹா.
பிள்ளையை.
தன் பிள்ளையை போன்று வளர்த்தவர் திருதராட்சிதன்.
ஆமா.
ஆமா
நீ கூட நான் எந்த ஜாதி எந்த குலம் இப்ப குந்தமாதேவி பிள்ளைன்னு தெரிஞ்ச பிறகுதான் நீ ஏன் வந்து இப்ப ஒட்டி நீ பேசுற.
தெரிஞ்ச பிறகு. ஆ உண்மைங்க.
நான் யார் என்றே தெரியாத முன்னே என்னை தந்தையாக இருந்து வளர்த்தவர்.
ஆமா. ஆஹா.
இன்னவர் இனி யார் என்று யாவரும் அறியா முன்னே மன்னவன் திருதராட்டிரன் என்னை மகன் என்று வளர்த்தார் பெண்ணே.
ஆமா. உண்மைதான்.
உன்னிட வசனம் கேட்டு நீ இப்ப சொல்ற பாண்டவரோடு சேர்ந்துடலாம்.
ம். வாழலாம்.
உன் பேச்சை கேட்டு நான் பாண்டவரோட போய் இப்ப சேர்ந்துட்டா
ஆமா.
மக்கள் எல்லாம் என்னை என்ன சொல்லுவார்கள்?
கண்டிப்பாங்க.
நன்றி கெட்டவன் கர்ணன் அப்படி என்று அல்லவா சொல்லுவார்கள்.
ஆ ஆமா. ஆஹா.
எனக்கு இந்த வைகுந்தத்திலே இடம் கிடைக்குமா?
கிடைக்காது.
நான் நன்றி கெட்ட பாவியாகி விடுவேன் அல்லவா?
ஆ.
என்னால் முடியாது, நான் சென்று வருகிறேன்.
மன்னா வளர்த்தாங்க வளர்த்தாங்க என்ன வளர்த்தாங்கடி என்ன வளர்த்தாங்கடின்றியே, உன்னை ஏன் வளர்த்தாங்க?
ஆ.
ஏன்?
உன்னை எதற்காக வளர்த்தாங்க?
எதற்காக
திருதராட்டிர மகாராஜா உன்னை எதற்கு வளர்த்தாரு?
எதற்கு வளர்த்தார்?
ஏன்?
ஐயா கொஞ்சம் பேரு மூடன் குழந்தையை போல்கிளியை ஐயா கொண்டு வளர்த்து வந்து இன்று பூனை தின்பது போல்
ஒன்று வளர்த்து வைத்து
அந்த திருதராட்டிர மகிமன் வளர்த்தார சண்டை செய்ய வேண்டாம் பெண் மொழியை கேளாய். கொஞ்சம் பிரியமாய் ஒரு குழந்தைய போல ஒரு கிளியை வளர்த்து வைப்போம் வீட்டுல.
ஆமா. ஆ.
அந்த கிளியை வளர்த்து வந்தோம்னா திடீர்னு நம்ம யாரும் இல்லாத நேரத்துல அந்த பூனை வந்து வாயில கவின்னு போயிடும்.
ஆஹா. ஆ. மெய்தான்.
அது போல உன்னை கிளிய போல வளர்த்து பூனையா வளர்க்கக்கூடிய பாண்டவரை இவர் ராஜாக்களுக்கு இரைய கொடுப்பதற்காக வளர்த்திருக்கிறாரே, அதற்கும் காரணம் கிடையாது.
ம். ஆ. ஆமா. ஆஹா.
இதோ என்ன நடந்திருக்கிறது என்றால், இதோ தன் மகனா வளர்க்கக்கூடிய துரியோதனுக்கு துணைபந்தனாக இருக்க வேண்டும், எதிர்காலத்திலே பாண்டவர்களை வெல்ல வேண்டும், அதற்காக சண்டைக்கு செல்ல வேண்டும், அதற்காக ஒரு பிள்ளை வேண்டும் என்று அவர் காரணம் இல்லாமல் உன்னை வளர்க்கவில்லை.
ஆமா. வேண்டும். ஆஹா. ஆ.
அந்த காரணத்திற்காக தானே உன்னை வளர்த்திருக்கிறார் ஐயா.
ஆமா.
என்ன காரணமா இருந்து அவர் வளர்த்தாலும் சரி, அவர் என்னை எப்படி பயன்படுத்தினாலும் சரி,
ஆ.
பேசிக்கல,
அவர் எனக்கு உணவளித்திருக்கிறார் அல்லவா?
ஆமா.
மனைவி பேச்சு கேளுங்க.
அண்டமீடிந்து இந்த மண்டாளம் அதிர்ந்தாலும் அடி உண்ட வீட்டுக்கு நான் ரெண்டகம் நினையனே. அடி மண்டாளம் தண்ணீர் உள்ள சண்டா பிரசண்டரெல்லாம்.
மண்டாளம் தண்ணீர் உள்ள சண்டை பிரசண்டரெல்லாம்.
அடி பெண்ணிகள் மொழி கேட்டு கண்டதை நீயும் சொல்லு. அண்டமிடிந்து இந்த மண்டலம் அதிர்ந்தாலும் உண்ட வீட்டிற்கு எனக்கு உணவளித்தவர்கள் கௌரவர்கள்.
ஆமா. மைதாங்க.
அந்த உண்ட வீட்டிற்கு நான் ரெண்டகம் நினையே.
ஆஹா. ஆ.
நீ சொல்றிய என் பேச்சு கேளு, என் பேச்சு கேளு, பொம்மை அடி பேச்சு கேட்டா என்ன ஆகும்?
அதை சொல்லு. ஆ.
நான் தான் வீண் பழிக்கு ஆளாக வேண்டும்.
ஆமா.
நீங்க வேணா பெண்கள் மொழியை கேட்டு போக கூடாது அப்படின்னு சொல்றீங்க.
ஆ.
ஆமா.
பெண்கள் மொழியை கேட்டு சென்றவுடைய கதி என்ன ஆகுது தெரியுமா?
ஆமா.
என்ன ஆகும்?
யாரு?
மன்மதன் ரதியின் வார்த்தை மதியாமல் ஏகி அந்த விண்ணவர் வசனம் கேட்டு அந்த விமலன் மேல் பானம் எய்ய மன்மதனா விளங்கக்கூடிய மன்மத சுவாமி
ஓஹோ. பேசாதீங்கப்பா.
ஆ.
என்ன செய்தாரா?
தூங்கி தூங்கி இருந்தோன்னு எழுப்பி விட்டீங்க, பேசுவோம் தான்
ஆஹா.
இதோ சிவனா விளங்கக்கூடிய ஒரு யோக நிலையில ஆழ்ந்திருக்கின்ற நேரத்திலே அவருடைய நிஷ்டையை கலைக்க வேண்டும்.
பேசணும்.
ஆ.
சிவன் மூன்று நேத்திரத்தை மூடிக்கொண்டு யோக நிலையில் இருக்கும் பொழுது உலகமானது இருண்டு விட்டது.
ஆமா.
அவர் நிஷ்டையை கலைக்க வேண்டும் என்று தேவர்கள் எல்லாம் முடிவு செய்து யாரை அனுப்பினால் அந்த நிஷ்டையை கலைக்கலாம் என்று சொல்லும் பொழுது மன்மத சுவாமியா விளங்கக்கூடியவர் அனுப்பினால் மன்மத பானம் பட்டு அவர் நிஷ்டையானது கலைக்கும் என்று மன்மத சுவாமியா விளங்கக்கூடியவர் சிவனுக்கு மருமக பிள்ளை அவரை அழைத்து அனுப்பும் பொழுது அவர் என்ன செய்கிறாரா?
ஓஹோ. ஆமா. ம். ஆமா. ஆஹா. எப்படிங்க?
மனைவியா விளங்கக்கூடிய ரதிதேவி இடத்துல போய் சொல்லும் போது, ஐயா வேணாங்க, என் தந்தையருக்கு மூன்று நேத்திரம், நெற்றி கண்ணை திறந்தால் நீங்கள் பற்றி எரிந்து விடுவீர்கள், வேண்டாம் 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 என்று எவ்வளவும் சொல்லி கேட்கல.
ஆமா. ஆ. ஆஹா. ஆமா. ஆ. உண்மைதான். ம்.
மன்மதன் ரதியின் வார்த்தை மதியாமல் ஏகி அந்த விண்ணவர் வசனம் கேட்டு விமலன் மேல் பானம் எய்ய சென்று கேட்காமல் படிக்கு சென்று விமலனா விளங்கக்கூடிய சிவபெருமான் மீது பானம் பெயர்த்துக்கு போறாராம்.
ஆ. ம். ஆமா.
போகும்போது எதிரில் நின்னாதானே நெற்றி கண்ணை திறப்பாரு, நம்ம பின்புறமா இருந்து பானம் போடுறான்னு இவர் போடுறாரு.
ஆமா.
மன்மத கண்ணை நம்ம மார்பை தைக்குதே, நம்ம மருமகனை அச்சேக்கு கண்ணு கோபத்துல கண்ணை திறக்கும் பொழுது எதிரில் இருக்கக்கூடிய மன்மதன் பற்றி எரிஞ்சிருவான்.
ஓஹோ. ஆ.
இவர் பின்னாடி திரும்பி பார்த்தார், பின்னாடி நிக்கிறது மன்மதன்.
ஆமா. ஆஹா.
மன்மதன் பற்றி எரிந்தார்.
ம்.
மனைவி ரதிதேவியினுடைய வார்த்தையாக கண்பொறி யானதினால் காமன் மேல் நெற்றி பொறியும் பற்றி மின்னவர் உலகம் சேர்ந்த விபரமும் அறியாய் சாமி.
ஆமா. ம். ஆமா. ஆ.
மனைவி பேச்சு கேட்காதனால அவருக்கு அந்த நிலைமை வந்தது.
ஆமா.
வந்தது அது போல.
அவங்களுக்கு நாச்சும் அந்த அம்மா ரதிதேவிக்கு ஏதோ அவருடைய தாயா அவளுக்குரிய பார்வதி தேவி அந்த மன்மதனை பிரத்தி மன்மதனாய் எழுப்பி தந்தாங்க.
ஆமா.
எனக்கு யாரை யாருங்கிறாங்க வேணாங்க, சொல்றது கேளுங்க.
அத சொல்லுங்க. ஆ.
அந்த மன்மதனுக்கு வந்தது போல கேட்டி உங்களுக்கு வந்து சொல்றது கேளுங்க.
ஆ. கண்டிப்பா.
எனக்கு அது போல கதி மன்மதனுக்கு வந்த போல கதி வந்துரும்,
நான் என்ன பண்றது?
ஆ.
போவாதீங்கன்னு.